என்ன குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி எள்ளு துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த எள்ளு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ட்ரையாக ஒரு கடாயை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து எள்ளு எடுத்திருக்கேன். அதை போட்டு எண்ணெய் சேர்க்காம இது போல் நல்லா பொரிய விடுங்க. எள்ளு பார்த்திங்கன்னா நல்லா டப்பு டப்புன்னு பொரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பக்குவத்துக்கு தான் நம்ம வந்து எள்ளை வறுத்து எடுக்கணும். அப்போ தான் ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த எள்ளு துவையல். இந்த மாதிரி பக்குவத்துக்கு துவையல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு நல்லா டப்பு டப்புன்னு தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு, பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கடாயிலே போட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் எள்ளு வந்து கலர் மாறிடும், கருத்து போயிடும், டேஸ்ட்டும் மாறி போயிடும். எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுருங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எள்ளுக்கு வந்து சில சாமான்கள் வந்து சேர்க்கணும். கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட கால் முடி அளவுக்கு வந்து தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு இது போல் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும் போதே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்க்குறத விட வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கணும். இதை வச்சு நல்லா எண்ணெயிலே வதக்குங்க. தேங்காயோடைய கலர் மாறட்டும், பூண்டோடைய கலரும் பச்சை வாசனை போகட்டும். இது போல் பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா வதக்கி விடுங்க, கருக விட்டுற வேண்டாம். அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி லெமன் சைஸில் வந்து புளி சேர்க்கணும். புளி சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது போல் நல்லா வதக்கலாம். நல்லா பாருங்கள், தேங்காயெல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வறுத்து வச்ச எள்ளை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கணும். எள்ளு சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வதக்கி வச்ச தேங்காய், வரமிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, புளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். எடுத்ததுமே நீங்கள் வந்து அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். இது இட்லி தோசைக்கு சாப்பிட்றதா இருந்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வந்து செஞ்சுக்கலாம். சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு துவையல் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி திக்காக இருக்கணும், துவையல்னா திக்காக இருக்கணும். இதில் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டு வெங்காயத்தை கூட, சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி துவையலை அரைச்சிட்டு இது கூட வெங்காயம் சேர்த்து நல்லா கலந்துட்டு சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி எள்ளு துவையல் வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தை ஞாபகப்படுத்தும் உங்களுக்கு. பாட்டி அம்மாவெல்லாம் செஞ்ச பக்குவத்தில் இருக்கும். இதை வந்து அம்மிக்கல்லில் அரைச்சிங்கன்னா இன்னும் கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும். மிக்சியில் இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சி நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக கமெண்டில். Thank you, thanks for வாட்சிங். பாய்.